வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நம்ம இன்று மாலை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கணவர் வந்து தன் மனைவிக்கு தூக்க மருந்து மருந்து மாதிரி ஒரு செடேஷனை கொடுத்து யாருன்னே தெரியாத பல நபர்களை வரவழைத்து ரேப் பண்ண வச்சிருக்கிறார். ரேப் பண்ண வச்சு அதை ஃபோட்டோலாம் எடுத்து வீடியோலாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறாரு. இப்படி ஒரு அதிர்ச்சியான சம்பவம் கேட்டப்போ பார்த்த உடனே ஆடி போயிட்டேன். அந்த சம்பவம் என்ன, அதன் பின்னணி, அதை குறித்து தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள். ஒரு கணவர் தன் மனைவியவே மயக்க மருந்து கொடுத்து இப்படிலாம் பண்ணுவாரா அப்படின்னு பார்த்த உடனே பதறி போயிட்டேன். அப்புறம் பார்த்தா நல்ல வேளை அது இந்தியாவில் நடக்கலை. சரியா, இந்தியாவில் நடக்கலைனாலும் எங்கே நடந்தாலும் அது பிரச்சனை பிரச்சனை தானே. சரி, அப்போ எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நடந்தது பிரான்ஸில் நடந்திருக்கு. இதில் இன்னொரு கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மனைவியின் வயது என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நொந்து போயிடுவீங்க. எழுபத்தி நாலு வயசு. இந்த கொடுமை வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தொடங்கி பத்து ஆண்டுகளாக அந்த கணவர் வந்து செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கிறார். அவங்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாமல் இருந்திருக்கு.
என்ன பண்ண வேண்டியதுன்னா, இந்த ஆள் முதல்ல வந்து இவங்க வந்து பாரிஸில் தான் இருந்திருக்கிறாங்க, ஃப்ரான்ஸில். அப்புறம் அங்கேருந்து இடம்பெயர்ந்து மசான் அப்படின்னு ஒரு கிராமத்துக்கு போயிட்டாங்க. கிராமத்தில் போய் குடியேறுவோம் அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. அந்த கிராமத்தில் மொத்த மக்கள் தொகையே வெறும் ஆறாயிரம் பேர் தான். சரியா? அது அதாவது நீங்கள் மேற்கத்திய நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அது எப்போதுமே வந்து ஜனத்தொகை வந்து ரொம்ப பெருசாலாம் இருக்காது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அந்த கிராமத்தில் மொத்த ஜனத்தொகை ஆறாயிரம் பேர். அந்த ஜனத்தை அந்த இதில் போய் இருந்துட்டு என்ன பண்ணியிருக்கிறான் இந்த ஆள், ஒரு வெப்சைட் மூலமாக குக்லூ டாட் எஃப்ஆர் அப்படின்னு ஒரு வெப்சைட்டு, அந்த வெப்சைட்டில் போய் ஆட்களை பார்த்து தேர்ந்தெடுத்துருக்கான். அதாவது டேட்டிங் வெப்சைட் மாதிரி உள்ள வெப்சைட். எல்லாரும் போய் பதிஞ்சு வைப்பாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருந்ததுன்னா சந்தித்து பேசுவாங்க, அப்புறம் பழகுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வெப்சைட்டில் போய் ஆண்களை பார்த்து, அதாவது சிங்கிள், திருமணம் ஆகாதவர்கள், அப்புறம் பேச்சுலர்ஸ், இதுவரை திருமணமே ஆகாதவர்கள். அதே சிங்கிள்ஸுக்கும் பேச்சுலர்ஸுக்கும் இல்லை, சிங்கிள்ஸ்னால் ஏற்கனவே திருமணம் ஆகி பிரிஞ்சவங்களாக கூட இருக்கலாம், பேச்சுலர்ஸ்னால் திருமணமே ஆகாதவர்கள். அப்போ பேச்சுலர்ஸு, சிங்கிள்ஸு, ஃபேமிலி மேன் எல்லாரையும் கூப்பிட்டுருக்கிறாரு. ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, சுமார் எழுபத்தி ஆறு பேர். எழுபத்தி ஆறு பேர் அதை வச்சு தன் மனைவியோடவே, அதுவும் இப்போ இப்போ அந்த அம்மாவுக்கு வந்து எழுபத்தி நாலு வயசு. இப்போ இன்னும் பத்து வருஷத்துக்கு முன்னாடின்னு எடுத்துக்கங்க, அதாவது இது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆரம்பிச்சிருக்கு இந்த பிரச்சனை, இந்த வேலை. அப்போ சுமார் ஒரு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தாறு வயசு ஒம்பது வயசு இருக்கக்கூடிய காலகட்டங்களில், அதாவது அறுபது வயசு நெருங்கக்கூடிய ஒரு கட்டத்தில் இருந்திருப்பாங்க. அறுபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவியை இப்படி அவர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அவன் எவ்வளோ பெரிய ஒரு வக்கிரமான புத்தி கொண்டவனாக இருப்பான்னு பாருங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஆறு முறை மறுபடியும் மறுபடியும் வந்திருக்கிறாங்க. ஒரு சிலர் தான் ஒரு தடவை வந்ததோட போயிருக்காங்க, ஒரு சிலர் வந்து ஆறு முறை வந்திருக்கிறாங்க. அதுவும் வயதான பெண், ஒரு வயதான பெண்ணுக்கு தொடர்ச்சியாக தூக்க மருந்து கொடுத்து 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 இது மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அந்த மனைவிக்கு சந்தேகமே வந்ததே இல்லையா. ரெண்டாயிரத்தி இருபது கிட்ட தான் அவங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கு. ஏன்னா மயக்கம்னா அந்த டாக்டர்ஸ் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, கிட்டத்தட்ட கோமாக்கு போகிற அளவுக்கு மயக்க மருந்து கொடுத்துருக்குறான். அதாவது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டோஸ் கொடுத்தா கோமாக்கு போயிருப்பாங்க அப்படின்ற கண்டிஷன் அளவுக்கு மயக்க மருந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. இது வந்து கலாச்சார சீரழிவுன்னா இதெல்லாம் சொல்ல முடியாது. இது வந்து அவன் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவனா அப்படின்னு கூட யோசித்தேன். அப்புறம் இப்போ அப்புறம் செக் பண்ணி பார்த்தா மனநிலை பாதிக்கப்பட்டவன்லாம் இல்லையா. இந்த கேஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் அவன் மீது ரெண்டு கேஸ் இருக்கான். ஏற்கனவே தொண்ணூற்றி ஒன்றில் ஒரு கொலையே பண்ணியிருக்கானாம்.
ஒரு ரேப் அண்ட் மர்டர். அப்புறம் தொண்ணூற்றி ஒம்போதில் இன்னொரு ரேப் பண்ணியிருக்கிறான். அந்த ரேப்பை வந்து முதல்ல ஒத்துக்க மாட்டேன்ட்டானா, நான் அதெல்லாம் பண்ணவே இல்லைன்னு. அப்புறமா டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுத்து காமிச்சதுக்கப்புறமா ஆமாம் ஆமான்னு ஒத்துக்கிட்டாங்க. இந்த கொலையும் மர்டரும் பண்ண கேஸ் வந்து அந்த ரேப் அண்ட் மர்டர் கேஸை நான் பண்ணவே இல்லைன்னு தான் இன்னும் சொல்லிகிட்டு இருக்கிறார் அந்த ஆள் அப்படின்னு ச காவல்துறையில் சொல்லப்படுகிறது. எனக்கு என்ன இது வந்து எப்படி டைஜஸ்ட் பண்ணுறதுனே புரியல. ஒரு கணவன் வந்து மனைவி கணவன் அப்படின்ற உறவு வந்து ரொம்ப புனிதமானது அப்படி இப்படிலாம் நான் சொல்ல வரல. நம்பிக்கையின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய ஒரு உறவு. யாருனே தெரியாத ஒரு ஆணும் யாருனே தெரியாத ஒரு பெண்ணும் பேசி பழகி திருமணம் செய்து ஒன்றாக வாழ்ந்து வாழ்கிறாங்க. அதுவும் இவங்க எவ்வளோ வயசுல வர அவங்க இருந்திருக்கிறாங்க, சுமார் எழுபது வயசு வரை வாழ்ந்துருக்கிறாங்க. அப்போது அந்த நம்பிக்கையே தகர்க்கும் விதமாக இவங்களுக்கு வந்து எப்போ சந்தேகம் வந்திருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல தான் சந்தேகமே வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்த சம்பவத்துக்கு ஆரம்பித்த விஷயம். அதன் பிறகு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறமா இவங்களை கூட்டிகிட்டு போய் டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்துருக்குறாங்க. செமன்லாம் உள்ளே இருந்திருக்குன்றதையும் பார்த்துருக்குறாங்க. அதுக்கு பிறகு தான் வந்து இந்த நடவடிக்கை எடுத்து கணவரை கைது செய்து அவரோட கம்ப்யூட்டரை பூரா செக் பண்ணி பார்த்தா full and full videos, photos, அதுவும் அது எப்படிப்பா இதை வந்து எந்த மாதிரி எடுத்துக்கிறதுனே புரியலை. அதாவது ஒரு சில கணவன் மனைவியர் வந்து அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ப்ரைவசி மொமெண்ட்ஸை கூட அவங்க ஃபோட்டோ எடுத்து பார்த்துப்பாங்க, இல்லை அவங்க ஃபோட்டோ எடுத்து வச்சுப்பாங்க. அதை வந்து நம்ம தப்புன்னு சொல்லலை, அது அவங்க சௌரியம், அவங்க ரெண்டு பேருக்குள்ள உள்ள ஒரு விஷயம். ஆனால் எப்படி வந்து என்ன மாதிரி ஒரு வக்கரமான ஒரு புத்தி பாருங்க. தன் மனைவியை, அதுவும் எழுபது வயசு உள்ள ஒரு மனைவியை, எழுபது வயசுனா கிட்டத்தட்ட கிழவிங்க, அந்த கிழவிக்கு தூக்க மருந்தை கொடுத்து படுக்க வச்சு அந்த ஃபோ வீடியோஸ் எல்லா வீடியோஸ்லையுமே எந்த வீடியோலையும் அவங்க வந்து ஒத்துக்கிட்டு செஞ்ச மாதிரிலாம் எதுவுமே இல்லை. எல்லாமே அவங்க வந்து ம அன்கான்ஷியஸாக தான், கம்ப்ளீட் அன்கான்ஷியஸாக இருந்திருக்கிறாங்க. அந்த அன்கான்ஷியஸாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோடு போய் இவங்க எப்படி இந்த ஆட்கள்லாம் செஞ்சாங்கன்னு தெரியல. அதுவும் அதான் பாருங்களேன், சுமார் எழுபத்தி ஆறு பேர்னா கற்பனை பண்ணவே முடியல. அப்போ இவனோட வக்கரத்தின் எல்லை எதுன்னே தெரியல. ஒவ்வொருத்தரும் ஒரு சில வக்கரமான புத்திகளை கொண்டவங்களை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்படி ஒரு வக்கரமான ஒரு புத்தியை நம்ம இதுவரை கேள்விப்பட்டதில்லை. இந்த பெண்மணிக்கு ஆதரவு தெரிவித்து நிறைய ஃபெமினிஸ்ட் அமைப்புகள்லாம் வந்து அந்த கோர்ட்டு முன்னாடி கருப்பு உடை அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காக எல்லாரும் வந்து நின்று நிற்கிறாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். இந்த கேஸ் வந்து எப்படியும் டிசம்பர் வரை போகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறதுன்னு அவங்க உள்ள காவல்துறையில் சொல்லியிருக்காங்க. அது அதாவது ரேப் அப்படிங்கிறது கூட சரி, அன்னைக்கு அந்த நேரத்தில் இருந்த கோவத்துலேயோ எதுலேயோ ஒருத்தன் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து பத்து வருஷமாக ஒருத்தன் செய்கிறான்னா அந்த தன் மனைவியின் மீது, தன் மனைவி தான் அவன் மீது வச்சிருந்த நம்பிக்கையை கெடுத்தது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வக்கிரத்துக்கு, அதுவும் எத்தனை வயசில் இதை செ செஞ்சிருக்கிறான்னு பாருங்களேன். இவனுக்கு இந்த ஆளுக்கே வந்து எழுபது வயசுக்கு மேலே ஆகுது. அவங்க மனைவிக்கே எழுபத்தேழு வயசுனா இவனுக்கும் அதே மாதிரி தானே இருக்கும். அந்த அந்த ஒட்டிய வயது கண்டிப்பாக இருக்கும், இல்லை அதை விட வயசு ஒரு வயசு கூட கூட இருக்கலாம். இதில் வந்து ஈடுபட்டவர்களோட வயசை பார்த்தோம்னா அது இன்னும் அதை விட அதிர்ச்சியாக இருக்குது. என்ன வயசில் உள்ள ஆண்கள்லாம் வந்திருக்கிறாங்கன்னா பதினெட்டு வயசில் இருக்கிற பசங்க வந்திருக்கிறாங்க, எழுபத்தி ரெண்டு வயசு கிழவனும் வந்திருக்கிறாங்க. இந்த இந்த ஏஜ் பிராக்கெட் வந்து பதினெட்டுலேருந்து எழுபத்தி ரெண்டு வயசு வரை.
என்னால் ஜீரணிக்கவே முடியல. இருந்தாலும் இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே இந்த செய்தியை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.